Hello friends, welcome back to my channel A J Cook World. இப்போ எதுக்கு இவங்க இந்த மினி பர்ஃப்யூமை காட்டிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஆமாங்க, இது பர்ஃப்யூம் தான். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பர்ஃப்யூம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். திமுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அதெல்லாம் போகட்டும் வீடுமா, ஏதோ டிஃப்ரெண்ட்டுன்னு சொன்னியே அது என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, இந்த பர்ஃப்யூம் பாட்டிலில் வந்து பர்ஃப்யூம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம திரும்ப ரீஃபில் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இது வந்து ட்ராவலிங்க்கு ரொம்ப யூஸ் ஆகுது. எங்கேயும் போகணும் அப்படின்னா நம்ம வந்து பர்ஃப்யூம் பாட்டில் அப்படியே எடுத்து போட்டு போகாமல் இந்த ஒன்று இருந்தது அப்படின்னா நம்ம வந்து நான் காட்டுறேன்ல, இந்த மாதிரி பர்ஃப்யூம் பாட்டிலில் உள்ள இந்த மண்டையை கழட்டிட்டு இந்த மாதிரி மேலே வச்சு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா போதும், அழகாக ரீஃபில் ஆயிடுது. எனக்கு ஹேண்ட்பேக்கில் வச்சு கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.